இறை விருப்பத்திற்கான வேண்டுதல். என் பிதாவை, இந்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணினால் ஒழிய இது என்னை விட்டு நீங்க கூடாதாகில் உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. மத்தேயு இருபத்தி ஆறு நாற்பத்தி இரண்டு. மரே என்னும் இறைப்பணியாளர் சென்ற கப்பல் ஒன்று விபத்துக்குள்ளாகி குட்லக் என்னும் பகுதியில் ஒதுங்கியது. இவ்வூழியர் இறையவரை நோக்கி, என்னை இங்கு அழைத்து வந்த உம் விருப்பம் என்ன என இறைவேண்டல் ஏறெடுக்க அக்கிராமத்தை சார்ந்த ஒரு நபர் வந்து இவரை இன்முகத்தோடு உபசரித்து இக்கிராமத்திற்கு இறைப்பணி செய்ய நீர் வருவீர் என கடவுள் வாக்கு தந்தார் என கூறினாராம். இதை கேட்டதும் மரே இதுவே இறை விருப்பம் என்று செயல்பட தொடங்கினார். இம்மனிதர் என்னை குறித்த உம் விருப்பம் என்ன என இறைவேண்டல் செய்து இறை சித்தம் உணர்ந்து செயல்பட்டார். கடவுள் ஒவ்வொரு மனிதரும் தம் விருப்பம் உணர்ந்து செயல்படவே உருவாக்கினார். ஆனால் நாம் பல நேரங்களில் நம் விருப்பத்திற்காகவே ஓடுகிறோம். இயேசு கிறிஸ்து அதை விரும்பவில்லை. கிறிஸ்து சிலுவை பாடு மரணத்திற்கு முன்பு பாரத்தை சுமந்தவராக பரம தகப்பனை நோக்கி வேண்டுகிறார். இப்பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என் விருப்பம் அல்ல உம் விருப்பம் என்னில் நிறைவேறட்டும் என்கின்றார். இறைவேண்டுதல் மூலம் தம் பிதாவின் விருப்பம் உணர்ந்து செயல்படுகின்றார். நாமும் இறைவேண்டலுடன் இறையவரின் சித்தத்திற்கு ஒப்புவித்து அவரது உன்னதமான வழியை நோக்கி பயணிக்க அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்து நம்மை ஒப்பு கொடுப்போம். பாடுகளும் நெருக்கங்களும் நிறைந்த வாழ்க்கை சூழலில் நாம் தடுமாறாமல் நிலைநிற்க வேண்டுமெனில் சுயத்தை இழந்து ஆண்டவரின் சித்தத்துக்கு ஒப்படைக்க வேண்டும். அதுவே நமக்கு நல்வாழ்வின் நம்பிக்கையாகும். ஜெபம். அன்பு நிறை கடவுளே, உம் சித்தம் அறிந்து இவ்வுலகில் செயல்பட பலன் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.